கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபை 7 நோன்பு, 8 தராவி, 10 ஜுசூக்களை அல்லாஹுடைய ஃபதுலை கரமால முடிச்சிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். மீதமுள்ள நோன்பையும் குர்ஆனுடைய ஓதுதலையும் ஆரோக்கியமான முறையில் அடையக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. இன்றைய நாளில் சிந்திக்கக்கூடிய ஆயத்து என்ன அப்படின்னா, வஇதா குரிஅல் குர்ஆனு, உங்களுக்கு முன்பாக குர்ஆன் ஓதப்பட்டால், ஃபஸ்தமிஊ லஹு, அதனை செவிதாழ்த்தி கேளுங்கள், வ அன்சிது, மேலும் நீங்கள் அமைதியாக இருங்கள், லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் கிருபை செய்யப்படக்கூடும், அல்லாஹுடைய ரஹ்மத்தால் சூழப்படக்கூடும் என்பதாக அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்றான். முதல்ல நாம குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? இந்த ஆயத்துல இருந்து நாம விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குர்ஆன் நமக்கு செய்த கடமைகள் ஏராளமாக இருக்கிறது. நீங்க தவறான வழியில சென்று விடக்கூடாது என்பதற்காக முன்னோர்கள் எந்தெந்த சமூகம் எல்லாம் அல்லாஹுடைய வார்த்தைகளை ஏற்றார்களோ அவர்களுக்கு என்ன விளைவு ஏற்பட்டது, என்ன முடிவு ஏற்பட்டது என்பதை நமக்கு பாடமாக குர்ஆன் கொடுத்திருக்கு. குர்ஆன் நமக்கு செய்த கடமைகள் பூரணமான முறையில் அது செய்துவிட்டது. நாம் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? முதலாவது சொன்னாங்க, குர்ஆன் அல்லாஹுடைய வேதம், அதுவும் நமது கையில் இருக்கக்கூடிய வேதம் தான் அல்லாஹுடைய வேதம் என்பதை நாம் முதல்ல நம்பணும். ஏன் இந்த வேதம் தானே நம்ம நம்புறோம், இந்த வேதம் தான் அல்லாஹுடைய வேதம், அல்லாஹுடைய குர்ஆன் என்பதாக நம்புறோமே. இப்ப பரவலாக என்ன அப்படின்னு சொன்னா, அஹ்மது ரிசா காதியானி என்பவன் அவன் ஒரு குர்ஆன் ரெடி பண்ணியிருக்கான். காதியானி மதத்தை சார்ந்தவர்கள் அவங்க ஒரு குர்ஆன் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. என்ன குர்ஆன் அப்படின்னா, சூரா தௌபா நாளைக்கு ஓதுவோம். அதாவது தௌபால பெரும்பகுதி முடிஞ்சிருச்சு, ஒரு கால் ஜூஸ் மட்டும் நாளைக்கு இருக்கு. நாளைக்கு ஓதக்கூடிய வசனத்துல சூரா தௌபா என்ற அத்தியாயத்துல கடைசி 2 வசனத்தை எடுத்துட்டு மற்ற எல்லா வசனங்களையும் அப்படியே இருக்கு. ஏன்னு சொன்னா, நபியை கடைசி நபியாக நபியை புகழப்படக்கூடிய வார்த்தை இருக்கக்கூடிய அந்த வசனத்தை மட்டும் எடுத்துட்டான். அப்போ நம் முன்பாக என்ன குர்ஆன் இருக்கிறதோ அதுதான் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதாக நம்பணும் முதல்ல.
ரெண்டாவது, குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? குர்ஆனை தஜ்வீதான முறையில், தர்த்தீலான முறையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிக்கு எவ்வாறு ஓதி காட்டி இறக்கினார்களோ, எவ்வாறு ஓதி காட்டி இதுதான் அல்லாஹ் கொடுத்த வசனம் என்பதாக ஓதி காட்டி கொடுத்தார்களோ, அப்படி ஓதுவது குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை. குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்றோம், நம்ம கடந்து போயிடக்கூடாது. நாம குர்ஆனுக்கு நாம செய்ய வேண்டிய கடமை இது பரதான விஷயத்துல ஒண்ணு, அல்லது வாஜிபான விஷயத்து மாதிரி, அல்லது சுன்னத்தான விஷயம் மாதிரி இல்ல, இது ஃபர்தே ஐன், ஒவ்வொரு நபரின் மீதும் கடமை. எனக்கு வயசாயிருச்சுங்க, நல்லாலாம் முடியல, அல்லது எனக்கு வேலை பிஸி, ரொம்ப டைட் ஷெட்யூல்டு, என்னால ஓத முடியாது, இல்ல, இந்த குர்ஆனை தஜ்வீதான முறையிலே ஓதுவது ஒவ்வொரு நபரின் மீதும் கட்டாய கடமை, ஃபர்து ஐன் சொன்னாங்க. ஜனாசாவுடைய தொழுகை இருக்குது, ஊர்ல 500 பேர் இருக்கிறாங்கன்னா 50 பேர் தொழுதா போதும், ஃபர்து கிஃபாயா, அது போதும். 500 பேருக்கு 450 பேருக்கு இந்த 50 பேருடைய தொழுகை போதுமானது. ஆனால் இந்த குர்ஆனை தஜ்வீதான முறையில் ஓதுவது என்பது ஒவ்வொரு நபரின் மீதும் கட்டாய கடமை. இது நாம் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமை. ரெண்டாவது. மூணாவது சொன்னாங்க, நாம் செய்ய வேண்டிய குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமை உள்ள மூணாவது, இந்த குர்ஆனில் என்ன ஹலால் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறதோ, வட்டி ஹராம், அதை நாம் ஏற்கணும். வட்டி ஹராம் தாங்க, வட்டி ஹராம் தான். இல்ல அதெல்லாம் செயல்படுத்த முடியுமான்னு அது வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பு. அப்படி போறது என்பது குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை நாம் தவறிட்டோம் அர்த்தம். குழுல, மகளிர் குழுல சேர்ந்திருக்கிறோம், தெரு தெருவா குழு விற்பனையாகுது, நிறைய லாபங்கள் கிடைக்குது, ஒரு சதவீதமான வட்டி தான் போடுறாங்க, மகளிருக்காக கொஞ்சம் என்னது ரெக்வஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க, இது வட்டி தானே, கொஞ்சம் வட்டி தானே, கொஞ்சம் விஷம் சாப்பிட்டாலும் எப்படி உயிர் போகுமோ அதே போன்று இந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட ஹராமான விஷயங்களை கொஞ்சம் செய்தாலும் அல்லாஹ்வுடைய தண்டனை. அப்போ குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஹலால் முழுவதுமாக நம்புறது, அதை அமல் செய்யறது. குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஹராம் அதை முழுவதுமாக நம்புறது, அதை அமல் செய்யறது. ரெண்டாவது சொன்னாங்க. நாலாவது சொன்னாங்க, இந்த குர்ஆனுக்கு நாம செய்ய வேண்டிய கடமைகள், எதை நாம் ஹலால் ஹராம் என்பதாக இந்த குர்ஆனை நாம் விளங்கி அமல் செய்கிறோமோ அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவதும் நம் மீது கடமையாகிறது. நாங்க அமல் செஞ்சுட்டோம், அவங்க அமல் செய்யலைன்னா நான் என்ன செய்ய? நாங்க சக்காத்து கொடுத்துட்டோம், குர்ஆன்ல சொன்னாங்க, சொல்லப்பட்டுச்சு, அதனால நாங்க சக்காத்து கொடுத்துட்டோம். பிறர்கள் சக்காத்து கொடுக்க அப்படின்னா நான் என்ன செய்யறது? இல்ல, அமல் செய்யறது மாதிரி, நாம் அமல் செய்யறது மாதிரி பிற சமூக மக்கள் அமல் செய்யக்கூடிய மக்களை உருவாக்குவது நம் மீது ஒவ்வொரு நபரின் மீதும் கட்டாய கடமை.
அதே போன்று இந்த குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய ஒழுக்கங்களும் இருக்கு. குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய ஒழுக்கங்களும் இருக்கு. ஒண்ணு, இந்த குர்ஆனை சுத்தம் இல்லாமல் தொடக்கூடாது. லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன். இதை சுத்தமானவர்களை தவிர இதை இந்த குர்ஆனை தொடமாட்டாங்க. சுத்தமானதான் தொடுவாங்க. அப்ப சுத்தமானவர்களுக்கு என்ன அர்த்தம்? ஒது இல்லாம தொடக்கூடாது. பெருந்தொடக்குள்ளவர்கள், அதாவது மனைவியோடு உடலுறவோ அல்லது விந்து வெளியாகி கடமையான குளிப்புள்ளவர்கள் தொடமாட்டாங்க. அதே போன்று பெண்கள்ல ஒரு சட்டம் சர்வசாதாரணமாக உலவிக் கொண்டிருக்கிறக்கூடிய என்னன்னா, மாதவிடாய் உள்ள பெண்களும் குர்ஆனை தொடலாம். மாதவிடாய் உள்ள பெண்களும் குர்ஆனை தொடலாம் என்பதாக சர்வசாதாரணமாக உலவிக் கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்க தாய்மார்களே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை இது, குர்ஆனை தொடுவது கூடவே கூடாது. மாதவிடாய் காலத்துல, நிஃபாசுடைய காலத்துல நீங்க குர்ஆனை தொடவே கூடாது. யாருக்கு அனுமதியே இல்லை. ஒருத்தர், ஒரு பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையில குர்ஆனையே அங்கமாக ஆக்கி கொள்றாங்க. அது சாத்தியம் இல்லை தானே? நான் சொல்லக்கூடிய உதாரணம் சாத்தியம் இல்லை தான். இருந்தாலும் மார்க்கத்தை சொல்லணுமா இல்லையா? ஒரு பெண்மணி சர்வசாதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையில பேசுறது மாதிரி, உறவினரை பத்தி புறம் பேசுற மாதிரி அவங்க குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறாங்க. பிற நபர்களை பத்தி கேலியாக பேசுற மாதிரி அவங்க குர்ஆனையே வாழ்க்கையாக ஓதி கொண்டிருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில நடக்குது தானே? குர்ஆனையே சொல்லாக செயலாக செயல்பட்டு இருக்கக்கூடிய பெண்மணிக்கு அரை ஆயத்து, அவங்களுடைய மன திருப்திக்காக தொடக்கூடாது. அரை ஆயத்து, பகுதி ஆயத்தை ஓதிக்கொள்ளலாம். பகுதி ஆயத்தை ஓதிக்கொள்ளலாம். பகுதி ஆயத்தை ஓத முடியுமா? பகுதி ஆயத்தை ஓத முடியுமா? அதனால குர்ஆன் தொடவும் வேணாம், அந்த காலத்துல குர்ஆன் நேரத்துல குர்ஆன் ஓதவும் வேணாம் என்பதாக முதல் சட்டம். இதனுடைய குர்ஆனுடைய ஒழுக்கம், சுத்தமில்லாமல் இந்த குர்ஆனை தொடுவது கூடாது. ரெண்டாவது ஒழுக்கத்துல சொன்னாங்க, இந்த குர்ஆன் உங்களுக்கு முன்பாக ஓதப்பட்டால் அதை செவிதாழ்த்தி கேளுங்க, நன்றாக புரிந்து கொள்ளணும். கடையில, தொழிலுடைய இடத்துல குர்ஆன் ஓதப்படும். யாசின் பரக்கத்துக்காண்டி காலையில போனோம்னா கடையை திறந்து என்ன செய்யறோம்? குர்ஆன் யாசின் சுவிட்சை அமுக்கிட்டு நாம எல்லா பொருளையும் எடுத்து வைக்கிறோம், கஸ்டமரை ரிசீவ் பண்றோம், எல்லாமே நடக்குது. ஆனா அது பாட்டு ஓடுது, யாசின் அது பாட்டு ஓடுது. அடுத்து தபாரக், அடுத்து முல்கு, அடுத்து வாக்கியா. ஏன்? குர்ஆன் அது பரக்கத்து தானே. பரக்கத்து என்பது நீங்க செவிதாழ்த்தி அந்த வார்த்தையை கேட்கணும், செவிதாழ்த்தி அந்த வார்த்தையை கேட்கணும். அதுதான் இந்த நாம ஓதப்பட்ட இந்த இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல வைதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமியூ லஹு, நீங்க உங்களுக்கு முன்பாக குர்ஆன் ஓதப்பட்டா செவிதாழ்த்தி கேளுங்க. இஸ்திமாவுடைய வார்த்தை என்னன்னு சொன்னா செவிதாழ்த்தி கேட்பது. செவிதாழ்த்தி கேட்பதுன்னா மற்ற எல்லா வேலையும் விட்டுட்டு குர்ஆனை மட்டும் கேட்பது, இதுதான் இஸ்திமா.
மூன்றாவது ஒழுக்கமாக சொன்னாங்க, இந்த குர்ஆன் உங்களுக்கு முன்பாக யார் பேசுறா அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பேசுறான். இது யாருடைய கலாம்? அல்லாஹ்வுடைய கலாம். நாம ஒரு பெரிய ஆபீசரை பார்க்க போறோம், அல்லது நமக்கு தேவையான ஒரு நபரை பார்க்க போறோம், நம்மளுடைய ட்ரெஸ் சரி பண்றோம், நம்மளுடைய தொப்பியை சரி பண்றோம், நம்மளுடைய சிகை அலங்காரத்தை நம்ம சரி பண்றோம், நம்மளுடைய பருதாவை சரி பண்றோம், நம்மளுடைய ஷர்ட்டை சரி பண்றோம். யாரை பார்க்க போறோம்? இந்த உலகத்துல ஐஜியோ அல்லது ஐஏஎஸ்ஓ பெரிய ஆபீசரை பார்க்க போறோம். அந்த நபருக்கு முன்பாக நம்மளுடைய ஆடை கொஞ்சம் கூட சுருங்கி கூறக்கூடாது என்பதாக நாம கவனமாக இருக்கிறோம். நமக்கு முன்பாக ஓதப்படக்கூடிய குர்ஆன் யாருடையது? சர்வ வல்லமை படைத்த ரப்புடைய கலாம், ரப்புடைய பேச்சு. எனவே இந்த வார்த்தைகளை செவிதாழ்த்தி கேட்பது மட்டுமில்லாமல் இது என்னுடைய ரப்பு என்ற பேசுறான், ரப்பு என்ற பேசுறான் என்ற கண்ணியமும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கணும். இதுவும் சொன்னாங்க குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய ஒழுக்கங்களில் கட்டுப்பட்டது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நாம இந்த குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல ரெண்டாவது கடமை தஜ்வீதாக ஓதணும் என்பதற்காக தஜ்வீதாக ஓதணும். இப்ப ரமதானுடைய மாதம் குர்ஆனுக்கான மாதம். குர்ஆனுக்காக எவ்வளவு ஏற்பாடு செய்யறோம், அதுக்காக ஒரு ஹாஃபிஸை ஏற்பாடு பண்றோம், அவங்களுக்கு உண்டான எல்லா சகூலத்தையும் ஏற்பாடு செய்யப்படுறோம். ஆனா குர்ஆன் நம்மளுடைய நேரத்துல ஓதப்படுதா அப்படின்னு சொன்னா இல்லை. நம்மளுடைய நேரம் குர்ஆனுக்காக ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னு சொன்னா அது குறைவாக இருக்கிறது. அது விஷயத்துல நாம கொஞ்சம் கவனம் எடுக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தின் மூலமாக குர்ஆனை நம்மளுடைய நாவிலும் உள்ளத்திலும் வாழ்விலும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.